வணக்கம். நம் நாடு செய்திகள். மலேசியா நாட்டில் பினாங்கு மாநிலத்தில் permatang tinggi Tamil பள்ளியில் கல்வி பயின்று வரும் இளம் வீரர் நிக்லேஸ்வரன் மோகனசுந்தரம் என்ற மாணவன் இங்கிலாந்து நாட்டில் பர்மிங்காம் நகரில் 11 வயதிற்கும் கீழ் நடைபெற்ற பிரிட்டிஷ் ஜூனியர் ஸ்குவாஸ் பொது ரீதியிலான விளையாட்டுப் போட்டியில் மலேசியா நாட்டின் சார்பாக பங்கேற்ற இளம் வீரர் நிக்லேஸ்வரன் சாம்பியன் பட்டத்தை வென்று நாட்டிற்கும் permatang tinggi Tamil பள்ளிக்கும் பெருமை தேடி தந்துள்ளார். சாம்பியன் பட்டத்தை வென்ற நிக்லேஸ்வரன் பினாங்கு மாநில பாயான் லெப்பாஸ் அனைத்துலக விமான நிலையத்தை வந்தடைந்த போது உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வரவேற்பின் போது மலேசியா பினாங்கு மாநில குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் துணைத் தலைவர், permatang tinggi Tamil பள்ளியின் வாரிய குழு தலைவரும் சமூக சேவையாளருமான DATUK K.PULAVEHNDAR தலைமையேற்று மாணவனை உற்சாக வரவேற்பு அளித்து தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். நிகழ்வின் போது துணைத் தலைவர் ஜி தர்மலிங்கம், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் எம் முனியாண்டி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் எம் ஜி குமார், முன்னாள் தலைமை ஆசிரியர் ஜெயவேலு, பினாங்கு மாநில தமிழ் பள்ளிகளின் மேம்பாட்டுக் குழு தலைவர் டத்தோ கா அன்பழகன், பத்து உபான் சட்டமன்ற உறுப்பினர் எம் குமரேசன், மாநில கல்வி அமைச்சின் உயர் அதிகாரி குமரன், மாநில தமிழ் பள்ளிகளின் முன்னாள் அமைப்பாளர் ஆர் வீராசாமி மற்றும் அரசு சார்பற்ற இயக்கங்களின் தலைவர்கள் ஆகியோர் பாயான் லெப்பாஸ் விமான நிலையத்தில் மாணவன் நிக்லேஸ்வரனுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து நம்நாடு வலைத்தள தொலைக்காட்சியின் வாயிலாக permatang tinggi Tamil பள்ளியின் வாரிய குழு தலைவர் DATUK K.PULAVEHNDAR அவர்கள் தெரிவித்தது, பினாங்கு மாநிலத்திலேயே விளையாட்டுத் துறையில் சிறந்த மாணவர்களின் ஒருவரான நிக்லேஸ்வரர் மலேசியா நாட்டிற்கு மட்டுமின்றி permatang tinggi Tamil பள்ளிக்கும் விளையாட்டுத்துறைக்கும் பெருமை தேடி தந்துள்ளதாகவும், அதேவேளையில் இளம் வீரர் நிக்லேஸ்வரர் விளையாட்டில் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த பள்ளியின் சக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் எதிர்காலத்திற்காக பெரிதும் உறுதுணையாக இன்றளவும் இருந்து வரும் கடா மாநிலத்தில் அமைந்துள்ள வெல்லேஸ்லி தோட்ட தமிழ் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ராமலிங்கத்திற்கு தாம் நன்றி கூற கடமைப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறியது, நிக்லேஸ்வரர் மனம் தளராமல் உடன் இருந்து உற்சாகப்படுத்திய பெற்றோர்களான மோகனசுந்தரம், தாயார் சாந்தி மேரி பல்விந்தர் ஆகியோருக்கு தமது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டார். இளம் வீரர் நிக்லேஸ்வரரின் சாதனை மலேசியா நாட்டிற்கு கிடைத்த மகத்தான வெற்றி என்றும், இது போன்ற மாணவர்கள் கல்வியில் மட்டுமின்றி பல விளையாட்டுகளில் ஆர்வம் செலுத்த வேண்டும் என்றும், அதே வேளையில் பெற்றோர்களும் தமது பிள்ளைகளின் மனம் அறிந்து அவர்களை உற்சாகப்படுத்தினால் நிச்சயம் நாடு தழுவிய நிலையில் நிக்லேஸ்வரரை போன்று பல இளம் விளையாட்டு வீரர்களை உருவாக்கலாம் என்று DATUK K.PULAVEHNDAR பெருமைப்பட கூறினார். விளையாட்டுத்துறையில் ஆர்வம் உள்ள வீரர்களுக்கு மத்திய மாநில அரசாங்கம் உறுதுணையாக இருந்து வருகிறது. ஆகவே கல்வியில் மட்டுமின்றி விளையாட்டுத் துறையிலும் பெற்றோர்கள் தமது பிள்ளைகளுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
இளம் வீரர் நிக்லேஸ்வரருக்கு பினாங்கு மாநில கல்வி அமைச்சின் சார்பில் சிறப்பு பாராட்டுச் சான்றிதழ்களை அமைச்சின் சார்பாக அதிகாரி குமரன் எடுத்து வழங்கியது குறிப்பிடத்தக்கது. நம் நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.